வணக்கம். டாக்டர் வெயின் டயர் எழுதின கிஃப்ட்ஸ் ஃப்ரம் ஈகிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். இது வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி ஆரம்பிச்சாலும் நம்மள பத்தியும் நாம வாழ்ற விதத்தை பத்தியும் ரொம்பவே ஆழமா சிந்திக்க வைக்கும். பூமி மாதிரியே இருக்கிற யுரேனஸ்னு ஒரு கிரகத்துக்கு ஒரு கற்பனை பயணம் போவோம். அங்க நடக்கிற விசித்திரங்கள் மூலமா நம்மள பத்தி நாம என்ன கத்துக்க போறோம்னு பார்க்கலாம்.
ஆமா, இந்த புத்தகம் யுரேனஸ் கிரகத்தை நமக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி மாதிரி நிறுத்துது. ஆனா அந்த கண்ணாடியில நாம பார்க்க போறது நம்மளோட முகத்தை தான். நம்மளோட கவலை, குற்ற உணர்வு, கோபம், இதுக்கெல்லாம் ம் நாம தான் காரணமா இல்ல வெளியில இருந்து வர ஏதோ ஒரு சக்தி காரணமான என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? யுரேனஸ்ல அது உண்மையிலே வெளியில இருந்து வர சக்தி தான். ஆனா இங்க பூமியில இந்த கேள்விக்குள்ளதான் புத்தகத்தோட மொத்த சாராம்சமும் இருக்கு.
பூமி மாதிரியே இருக்கு, அதே ஹோட்டல், அதே டிவி ஷோஸ். ஆனா திடீர்னு நியூஸ்ல ஒரு அறிப்பு வருது, கவலை தாக்குதல் அறிக்கை, அதாவது ஆங்ஸைட்டி அட்டாக் ரிப்போர்ட். இத கேக்கும்போதே ஒரு நிமிஷம் தலையே சுத்திடுச்சு. வானிலை அறிக்கமா மாதிரி கவலைக்கு ஒரு அறிக்கையா?
அதேதான். அங்கிருந்து தான் கதை வேற ஒரு தளத்துக்கு போகுது. யுரேனஸ்ல நம்ம மனசை பாதிக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு புறக்காரணம் இருக்கு. உதாரணமா கவலைங்கிறது அங்கே ஒரு உணர்வு கிடையாது. அது வந்து காத்துல மிதந்து வர்ற ஏஎன்எக்ஸ் மாதிரி சின்ன சின்ன துகள்கள். அது உண்மையிலேயே மனுஷங்களை தாக்கி அவங்களுக்குள்ள கவலையை உருவாக்குது. அதனால தான் இன்னைக்கு சாயங்காலம் காத்துல கவலை துகள்கள் அதிகமா இருக்கும், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கன்னு வானிலை அறிக்கை மாதிரி சொல்றாங்க.
என்னது? அப்போ கவலைங்கிறது அவங்க கண்ட்ரோலே இல்லாத ஒரு விஷயமா? மழை வர்றதை தடுக்க முடியாத மாதிரி கவலை வர்றதையும் தடுக்க முடியாதா? இது என்ன புதுசா இருக்கு?
சரியா சொன்னீங்க. அதுலேருந்து தப்பிக்க நோ பெயின் அப்படின்னு ஒரு மாத்திரை கூட இருக்கு. ஆனா அதை விட விசித்திரமான விஷயம் குற்ற உணர்ச்சி பத்தின அவங்க பார்வை தான். நாம குற்ற உணர்ச்சி ஒரு மோசமான விஷயமா பார்க்கறோம். ஆனா யுரேனஸ்ல அது ஒரு சூப்பர் பவர் மாதிரி.
சூப்பர் பவரா? செஞ்ச தப்புக்கு வருத்தப்படுறது எப்படி ஒரு சூப்பர் பவரா இருக்க முடியும்?
முடியும். ஏன்னா அவங்க கிட்ட கில்ட் ப்ராடர்னு ஒரு கருவி இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயத்த செஞ்சது தப்புன்னு குற்ற உணர்ச்சி வந்தா உடனே அந்த கருவியை வச்சு உங்க வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி அந்த தப்பை சரி பண்ணிடலாம்.
அப்படியா?
ஆமா. அதனால அங்க குற்ற உணர்ச்சி வர்றது ஒரு நல்ல விஷயம். அது ஒரு பொறுப்பான குடிமகனோட அடையாளம்.
அடேங்கப்பா, செஞ்ச தப்ப சரி பண்ண முடியுமா? அப்ப அங்க யாருமே தப்பு பண்ணத பத்தி வருத்தப்பட மாட்டாங்களா? இது கேட்கவே ஏதோ டைம் டிராவல் படம் பாக்குற மாதிரி இருக்கு. அப்போ கவலைப்படுறது, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அதுவும் பயனுள்ளதுதான் சொல்றாங்க. ஏன்னா அங்க ஒரிவேர்ஸ்னு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்கு. உங்களுக்கு எதை பத்தியாவது கவலை வந்தா உடனே அந்த கம்ப்யூட்டர் கிட்ட போய் சொல்லலாம். உதாரணத்துக்கு, நான் நாளைக்கு பிளைட்ல போகணும், ஆனா எனக்கு கவலையா இருக்குன்னு சொன்னா அந்த கம்ப்யூட்டர் எதிர்காலத்தை கணிச்சு அந்த பிளைட் விபத்துக்குள்ள ஆகுமா இல்லையான்னு துல்லியமா சொல்லிடும்.
நம்பவே முடியல. அப்போ கவலைப்பட்டா வரப்போற ஆபத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் தானா, இல்ல இன்னும் விசித்திரங்கள் இருக்கா?
இன்னும் இருக்கு. மத்தவங்கள காயப்படுத்தணும்னா ஃபீலிங் ஹர்ட்டர்னு ஒரு கருவி இருக்கு.
ஓ,
ஒருத்தர் மேல கோபத்தை வர வைக்கணும்னா ஆங்கர் ப்ரொவோக்கர்னு ஒரு லேசர் கருவி இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா யுரேனஸ்ல உணர்ச்சிகளுக்கு நாம காரணம் இல்ல.
எல்லாமே வெளியில இருந்து நடக்கிற விஷயங்கள்.
ஆமா, கோபமா இருந்தா அதுக்கு ஒரு கருவி காரணம், கவலையா இருந்தா அதுக்கு காத்துல இருக்க துகள் காரணம்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்ல.
இது ஒரு வகையில ரொம்ப வசதியா இருக்குல்ல? நம்ம உணர்ச்சிகளுக்கு நாம பொறுப்பு ஏத்துக்கவே தேவையில்ல. சரி, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தோட பார்வையில நம்ம பூமி எப்படி தெரியும்? இங்கதான் கதையோட திருப்புமுனை வருதுன்னு நினைக்கிறேன். ஐக்கிஸ் பூமிக்கு வர்றாங்க.
ஆமா, அந்த கதையோட சுவாரஸ்யமே இந்த யுரேனஸ் பார்வை கொண்ட ஐக்கிஸ் நம்ம பூமிக்கு வரும்போது தான் ஆரம்பிக்குது. அவங்க நம்மள பத்து நாள் உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு நாம எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. கடைசியில நம்மள பத்தி அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, நாம எல்லாரும் தவறு.
தவறு? நாம ஏன் தவறு? நாம தான் எந்த கருவியையும் பயன்படுத்தலையே. நம்ம கிட்ட கவலையை உண்டு பண்ற துகள்களும் இல்லையே. அப்புறம் என்ன தப்பு பண்றோம்?
அவங்க ஒரு பேங்க்ல வரிசையில நிக்கும்போது நடக்க ஒரு சம்பவத்தை வச்சு இதை விளக்குறாங்க. ரெண்டு பெண்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தங்க தன்னோட சகோதரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தப்பான ஆளை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, should have, புளோரிடாவுக்கு போயிருக்க கூடாதுன்னு ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க.
ஆ
இதை கேட்ட ஐக்கிஸ்க்கு ஒண்ணுமே புரியல.
இதுல என்ன இருக்கு புரியாம போறதுக்கு? நாம சாதாரணமா பேசுற ஒரு விஷயம் தானே இது.
நமக்கு இது சாதாரணம். ஆனா ஐக்கிசன் உலகத்துல should have, அதாவது அப்படி செஞ்சிருக்கணும் இல்ல செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களால உண்மையிலேயே கடந்த காலத்துக்கு போய் தப்ப சரி பண்ண முடியும்.
ஓ, சரி சரி.
ஆனா பூமியில அதுக்கு வாய்ப்பே இல்லையே. இருபது வருஷம் முன்னாடி நடந்த இனிமே மாத்தவே முடியாத ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு கோபப்பட்டு என்ன பிரயோஜனம்? இது யதார்த்தத்துக்கு எதிரானது இல்லையா? இதுதான் அவங்க கேக்குற கேள்வி.
இப்ப புரியுது. யுரேனஸ்ல குற்ற உணர்ச்சிக்கு ஒரு பயன் இருக்கு. ஏன்னா அதை வச்சு தப்ப சரி பண்ணலாம். ஆனா இங்க பூமியில மாத்தவே முடியாத கடந்த காலத்தை நினைச்சு குற்ற உணர்ச்சியிலயோ கோபத்திலயோ இருக்கிறது சுத்த முட்டாள்தனம்னு அவங்க சொல்றாங்க. அப்போ நம்ம கவலை, கோபம் இதுக்கெல்லாம் என்னதான் காரணம்?
அவங்க பார்வையில நாம இந்த உணர்வுகளை தேர்ந்தெடுக்கிறோம். நம்மள எந்த துகளும் தாக்குறதில்ல, எந்த கருவியும் தூண்டுறதில்ல. நாமளே நம்ம மனசுக்குள்ள கவலையான சிந்தனைகளை உருவாக்குறோம். நம்ம பிசினஸ் நஷ்டத்துக்கு பங்கு சந்தைய காரணம் சொல்றோம். நம்ம உடம்பு எடைக்கு பேக்கரிய காரணம் சொல்றோம்.
நம்ம கோபத்துக்கு டிராஃபிக்க காரணம் சொல்றோம்.
கரெக்ட். ஆனா உண்மை என்னன்னா, அந்த சூழ்நிலைக்கு நாம எப்படி பிரதிகரிக்கணும்னு நாம எடுக்கிற முடிவு தான் நம்ம உணர்ச்சிகளுக்கு காரணம்.
இதுதான் அந்த புத்தகத்தோட மைய கருத்துன்னு நினைக்கிறேன். நீதான் என்னை கோபப்படுத்தினாய்ன்னு நம்ம சொல்லும்போது கோபம் வெளியில இருந்து வர்றதா நினைக்கிறோம். ஆனா ஐக்கிசன் பார்வையில பூமியில நம்மள கோபப்படுத்த எந்த ஒரு ஆங்கர் ப்ரொவோக்கர் கருவியும் இல்ல. நாம தான் கோபப்படுறதுக்கு அனுமதி கொடுக்கறோம். இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம்.
நிச்சயமா. யுரேனஸ் மக்கள் உண்மையான புறக்காரணங்களுக்காக கவலைப்படுறாங்க. ஆனா நாம நம்ம மனசுக்குள்ள நாமளே உருவாக்குற கற்பனையான காரணங்களுக்காக கவலைப்படுறோம். இதுதான் அவங்க பார்வையில நாம செய்யற தவறு.
சரி, இந்த தவற சரி பண்ண ஐக்கிஸ் ஏதாவது வழி சொல்றாங்களா? அதுதான் அந்த பரிசுகள்னு நினைக்கிறேன். அவங்க அத பிரபஞ்சத்தின் ரகசியங்கள்னு சொல்றாங்க. அது என்னென்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. அவங்க சொல்றது ரகசியங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் அது நாம மறந்து போன சில அடிப்படை உண்மைகள் தான். அதுல முதல் விஷயம், உங்கள் சொந்த தோட்டத்தை நீங்களே பயிரிடுங்கள்.
Cultivate your own garden.
சொந்த தோட்டத்தை பயிரிடுறதா? இதுக்கு என்ன அர்த்தம்? மத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, அவங்க எப்படி இருக்கணும், அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு விமர்சிக்கிறதை விட்டுட்டு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரே விஷயமான நம்ம மேல கவனம் செலுத்துறது தான் இது. நம்ம சிந்தனைகள், நம்ம செயல்கள், நம்ம உணர்வுகள், இதுதான் நம்ம தோட்டம். மத்தவங்க தோட்டத்தை பத்தி கவலைப்படாம நம்ம தோட்டத்தை அழகா பராமரிக்கணும்.
இது கேட்க நல்லா இருக்கு. சமூக வலைதளங்கள்ல மத்தவங்களோட வாழ்க்கைய பார்த்துட்டு அவங்கள மாதிரி நாம இல்லையேன்னு கவலைப்படுறதுக்கு பதிலா நம்ம வாழ்க்கையில நாம என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறது. இதுதான் அதோட அர்த்தமா?
சரியா புடிச்சிட்டீங்க. அடுத்த பரிசு, சொர்க்கராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கிறது. சந்தோஷம், மனநிறைவு, நிம்மதி இது எல்லாமே வெளியிலிருந்து வர்ற விஷயங்கள் இல்ல, அது நமக்கு உள்ளே இருந்து தான் வரணும்.
ஆனா நாம பெரும்பாலும் சந்தோஷத்தை வெளியில தானே தேடுறோம். ஒரு புது கார் வாங்குனா சந்தோஷம், ஒரு பதவி உயர்வு கிடைச்சா சந்தோஷம்னு நினைக்கிறோம்.
உண்மைதான். ஆனா அந்த சந்தோஷம் எவ்வளோ நாள் நிக்குது? ஒரு மாசம், ரெண்டு மாசம், அதுக்கப்புறம் அடுத்த இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுறோம். ஐக்கிய சொல்ல வர்றது என்னன்னா, அந்த இலக்கை நோக்கி போற பயணத்திலேயே நாம சந்தோஷமா இருக்க கத்துக்கணும். இதத்தான் அடுத்த பரிசு இன்னும் அழகா சொல்லுது. சந்தோஷத்திற்கு வழி என்று ஒன்றில்ல, சந்தோஷமே வழி.
வாவ், இந்த வரி ரொம்ப ஆழமா இருக்கு. Happiness is the way. அப்போ சந்தோஷங்கிறது நாம போய் சேர வேண்டிய ஒரு இடம் இல்ல, நாம பயணம் செய்யற ஒரு பாதை.
அதேதான். நாம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும், சந்திக்கிற ஒவ்வொரு நபர்கிட்டயும், ஒவ்வொரு கணத்திலையும் சந்தோஷமா இருக்கிற மனநிலையை வளர்த்துக்கிறது தான் உண்மையான சந்தோஷம். அது ஒரு முடிவில்ல, அது ஒரு பயணம்.
சரி, அடுத்த பரிசு என்ன?
ஒருவேளை இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமானதா இருக்கலாம். நீங்கள் பரிபூரணமானவர்.
ஒரு நிமிஷம். நான் எப்படி பரிபூரணமானவன்? நான் தினமும் எவ்ளோ தப்பு பண்றேன், என்கிட்ட எவ்ளோ குறைகள் இருக்கு. பரிபூர்ணம்ங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிகப்படியா தெரியலையா?
இங்கதான் நாம பரிபூரணம்ங்கிற வார்த்தையை தப்பா புரிஞ்சுக்கிறோம். பரிபூரணம்னா தப்பே செய்யாத நிலைன்னு நாம நினைக்கிறோம். ஆனா புத்தகம் சொல்றது வேற. ஒரு ரோஜா செடி எடுத்துக்கோங்க. அது மொட்டா இருக்கும் போதும் பரிபூர்ணமானதுதான்.
ம்.
அது பாதி மலர்ந்த நிலையிலையும் பரிபூர்ணமானதுதான். அது முழுசா பூத்து நிற்கும் போதும் பரிபூர்ணமானதுதான். அதுபோலதான் நாமளும். நாம தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கோம், மாறிட்டு இருக்கோம். நாம இருக்கிற இந்த நிலையிலேயே நம்ம குறைகளோட சேர்த்து நம்ம பரிபூர்ணமானவர்கள் தான்.
இப்ப தெளிவா புரியுது. நம்மள நாமே ஏத்துக்கிறத பத்தி தான் இது பேசுது. நம்ம குறைகளை நினைச்சு வருத்தப்படாம அதுவும் நம்மளோட ஒரு பகுதிதான்னு ஏத்துக்கிட்டு நம்ம பயணத்தை தொடரணும். ஆக இந்த பரிசுகள் எல்லாமே நம்மளோட சிந்தனை முறைய மாத்துறதுக்கு தான் உதவுது.
நிச்சயமா.
இந்த பரிசுகள் மூலமா ஐக்க சொல்ல வர்றது ஒண்ணுதான். நம்மளோட யதார்த்தத்தை நாம புரிஞ்சுக்கணும். அந்த யதார்த்தம் என்னன்னா, நம்ம சிந்தனைகளை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் நமக்கு இருக்கு. யுரேனஸ்ல இருக்கிற மாதிரி நம்மள நிர்பந்திக்கிற எந்த புறசக்திகளும் பூமியில இல்ல.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நாம நம்ம மனசுக்குள்ள உருவாக்குற ஒரு கற்பனை உலகத்துல தான் அதிகமா வாழ்றோம். நம்ம உணர்ச்சிகளுக்கு வெளியில இருக்கிற விஷயங்களை காரணம் காட்டி நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் நம்ம சிந்தனைகள் தான் காரணம்.
மிகச்சரியா சொன்னீங்க. புத்தகத்தோட கடைசி செய்தி இதுதான். நம்மளோட மிகப்பெரிய சுதந்திரமும் சக்தியும் நம்மளோட சிந்தனைகளை தேர்ந்தெடுக்கிற திறன்தான். யுரேனஸ் மக்களை போல நம்ம மேல எதிர்மறை உணர்வுகளை திணிக்கிற எந்த சக்தியும் இங்க இல்ல. அதனால நாம அனுபவிக்கிற பெரும்பாலான மகிழ்ச்சியின்மை நம்மளோட தவறான சிந்தனை முறையால தான் வருது.
இந்த உரையாடல் முழுசும் என் மனசுல ஒரு விஷயத்த ஓட வச்சுட்டே இருக்கு. புத்தகத்துல சொன்ன மாதிரி பூமியில நம்ம உணர்வுகளை காயப்படுத்த ஃபீலிங் ஹர்ட்டர் கருவியோ கோபத்தை தூண்ட ஆங்கர் ப்ரொவோக்கர் கருவியோ இல்ல. அப்போ அடுத்த முறை ஒருத்தர் சொன்ன ஒரு வார்த்தைக்காகவோ இல்ல செஞ்ச ஒரு செயலுக்காகவோ நீங்க காயப்பட்டாலோ இல்ல கோபப்பட்டாலோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே அந்த பட்டனை அழுத்துறது யாரு? அவங்களா, இல்ல இந்த ரிமோட் கண்ட்ரோலை நாமளே அவங்க கையில குடுத்திருக்கோமா?